வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு நாம் என்றென்றும் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியை பார்க்கலாம். இந்த ஆசனம் செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தலையில இருந்து கால் வரைக்கும் இருக்கின்ற உறுப்புகள் அனைத்தும் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இந்த பயிற்சிகள் செய்வதற்கு முன்பாக நம்ம செய்யக்கூடிய முக்கிய விஷயங்கள் பார்க்கும் பொழுது, நம்ம உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். நம்ம வெறும் தரையில எதற்காக செய்ய வேண்டாம் என்று பார்க்கும் பொழுது, இப்போ பெட்ஷீட்டோ பாயோ பயன்படுத்தலாம். புவியீர்ப்பு சக்தி அதிகமாக இருப்பதனால நம்ம வெறும் தரையில நம்ம அமர்வதோ இல்லை உறங்குவதோ கூடாது என்பது ஆதி காலத்தில் இருந்து இருக்கக்கூடிய ஒரு விதிமுறைகள். இதை நம்ம யோகாசனத்துல கடைபிடிக்கக்கூடிய ஒன்றாக நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்க வந்து பாயோ இல்லை பெட்ஷீட்டோ பயன்படுத்தும் பொழுது நம்ம ரைட் டவுன் பண்ணி செய்யறோன்ற ஒரு நிலையில உங்களுடைய கைகளும் கால்களும் இப்போ அகட்டி செய்யக்கூடிய ஒரு நிலையில விரிப்பு நிலையிலிருந்து வெளியில் செல்லாதவாறு அந்த அளவுக்கு நம்மளுடைய பெட்ஷீட்டும் அந்த பாயும் பயன்படுத்துவது என்பது நல்லது. இது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம இடுப்புல டவல் கட்டக்கூடிய அந்த நிலையை பயன்படுத்தக்கூடிய ஒரு பதிவும் நம்ம பார்க்கின்றோம். இது வந்து டவல் வந்து ரொம்ப குறுகிய ஒரு நிலையில இருப்பதனால அது போல பயன்படுத்த வேண்டாம். யோகாசனம் செய்யும் பொழுது முடிந்த அளவுக்கு இது கண்டிப்பா வந்து கடைபிடிக்கணும். வாட்ச் வந்து பயன்படுத்த வேண்டாம். அதே போல பாத்தீங்கன்னா பெண்களை பாத்தீங்கன்னா அந்த கண்ணாடி வளையல் வந்து அணிந்து கொண்டு செய்ய வேண்டாம். செல்போன் வந்து அருகில் இருக்க வேண்டாம். அதே போல உங்களுடைய நம்ம வந்து பேக்கெட்ல வைத்து கொண்டு செய்வதெல்லாம் தவறான ஒரு விஷயம். இதெல்லாம் கண்டிப்பா தவிர்க்கப்பட வேண்டும். பார்க்கின்ற பயிற்சி என்பது சூரிய நமஸ்காரம். இந்த பயிற்சி நம்ம செய்வதனால உங்களுக்கு பலன்கள் என்று பார்க்கும் பொழுது கண் பார்வை தெளிவடையும். அதே போல உங்களுடைய ஸ்பைனல் கார்டு வந்து ஸ்ட்ரென்தன் ஆகக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். தைராய்டு கிளாண்டுக்கு ரொம்ப நல்லது. இருதயம் மற்றும் நுரையீரல் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல நம் நம்மளுடைய பன்னெண்டு ராஜ உறுப்புகளும் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதுல கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை, நம்மளுடைய சிறுநீரகமும் சரி நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். யூட்ரஸ்க்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். நரம்பு தளர்ச்சிக்கும் ரொம்ப நல்லது. உடல் பருமன் குறையும். சக்கரை வியாதிக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். தொடையில இருக்கின்ற கொழுப்பு பகுதி என்பது குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல நம்மளுடைய கால் மூட்டை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. இந்த பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து நிமிடங்கள் ரெகுலரா நம்ம செய்து கொண்டு வரும் பொழுது ஒரு மிக சிறந்த ஒரு மாறுதல்கள் வந்து நம்மளுடைய உடல்நிலையில் ஏற்படக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது உண்டு. இதுல பன்னெண்டு போஸ்டர்ஸ் நம்ம பார்க்கலாம். அதாவது பன்னெண்டு நிலைகள் கொண்ட ஒரு சூரிய நமஸ்காரம். சூரிய நமஸ்காரத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது பன்னெண்டு நிலைகள் கொண்ட சூரிய நமஸ்காரம் என்பது உண்டு, பத்து நிலைகள் உண்டு, எட்டு உண்டு, அதே போல இருபத்தி நாலு என்பது உண்டு, பதினாலு என்பது உண்டு. இது போல ஒரு ஒரு இன்ஸ்டியூட்ல ஒரு ஒரு டைப் ஆஃப் மெத்தட் வந்து சூரிய நமஸ்காரம் என்பது கடைபிடிக்கக்கூடிய ஒன்றா நம்ம பார்க்கலாம். இதுல பின்புறமாக செல்லும் பொழுது, இதுல கவனிக்கக்கூடிய விஷயம் என்று பார்க்கும் பொழுது, பின்புறமாக செல்லும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம், ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காத்து என்பது வெளிவிடப்படுகிறது. இதுல ஒரு இதுல ஒரு இரண்டு மூன்று ஸ்டேஜஸ்ல நம்ம மூச்சை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படும். நம்ம ஒரு ஆசனம் செய்யும் பொழுது பலவிதமான நன்மைகள் என்பது ஏற்படக்கூடும். இதுல பன்னெண்டு ஆசனங்கள்ல ஒன்பது ஆசனாஸ் என்பது வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அந்த மூன்று ஆசனாஸ் என்பது செய்ததே திருப்பி ரிப்பீட் ஆகக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படும். இப்போ நம்ம பதிவை பார்க்கலாம். சூரிய நமஸ்காரம் செய்யும் பொழுது நம் கடைபிடிக்கக்கூடிய முக்கிய விஷயங்கள் என்று பார்க்கும் பொழுது நம்ம இப்ப பார்த்தது வந்து பன்னெண்டு எண்ணிக்கை கொண்ட சூரிய நமஸ்காரம். ஒரு ஒரு இன்ஸ்டியூட்ல ஒரு ஒரு டைப் ஆஃப் மெத்தட் என்பது சூரிய நமஸ்காரம் கற்றுத்தரப்படுகிறது. இதுல வந்து எது ரைட்டு எது தப்புன்று அனலைஸ் பண்ண வேண்டாம். நம்ம எந்த சூரிய நமஸ்காரம் செய்தாலும் சரியாக செய்யும் பொழுது அதற்குண்டான பலன்கள் என்பது கண்டிப்பா நம்ம எதிர்பார்க்கலாம். பன்னெண்டு எண்ணிக்கை கொண்ட அந்த சூரிய நமஸ்காரம் செய்யும் பொழுது அந்த பன்னெண்டு எண்ணிக்கைகள் செய்யும் பொழுது ஒரு சுற்று, அதுபோல நம்ம ஆரம்ப காலகட்டத்துல ஒரு ஆறு சுற்றுகள் என்பது செய்யலாம். ஃபர்ஸ்ட் செய்யும் பொழுது அந்த மூன்று சுற்றுகள் என்பது மெதுவாக செய்ய வேண்டும். அடுத்த மூன்று சுற்று என்பது சற்று வேகப்படுத்தி செய்யலாம். ஆரம்ப காலகட்டத்துல உங்களுக்கு எந்த அளவு செய்ய முடிகிறதோ அந்த அளவு எண்ணிக்கை என்பது செய்தால் போதுமான ஒன்று. இன் ஃபியூச்சர்ல உங்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகப்படுத்தலாம், தவறு என்பது கிடையாது. எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்கிறதோ, உதாரணத்துக்கு இதுல வந்து நம்ம இப்போ வாக்கிங் போறோம், அன்றைய தினத்துல வாக்கிங் போக முடியலன்ற ஒரு நிலையில இந்த சூரிய நமஸ்காரம் என்பது தாராளமா உங்களால ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை இல்ல ஐம்பது எண்ணிக்கை செய்ய முடியும்னா தாராளமா இந்த எண்ணிக்கை என்பது செய்யலாம். இப்ப வாக்கிங் போறதுக்கு எனக்கு நேரங்கள் இல்லைன்ற ஒரு பட்சத்துல சூரிய நமஸ்காரம் ஒன்று ரெகுலரா செய்தால் போதுமான ஒன்று. இதுல அனைத்து உறுப்புகளும் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். எந்த விதமான நோய்களும் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது சூரிய நமஸ்காரத்துக்கு உண்டு. யார் யார் செய்ய வேண்டாம்னா, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, ஐபிபி இருக்கு, ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம் இருந்தால் இந்த சூரிய நமஸ்காரம் என்பது செய்ய வேண்டாம். நம்ம இந்த போடக்கூடிய பதிவுகள் நம்மளுடைய சேனல்ல உங்களுக்கு பிடிச்சி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அதே போல மற்றவங்களுக்கு ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.